Hello guys, welcome to Koora Kotta, healthy tasty and homely touch. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ராகி ரவா லட்டு தான். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. இது நான் திக்காக இருந்ததுனால ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணிக்கணும். அது மெல்ட் ஆனிச்சுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு வரும். அதுக்கப்புறமா அந்த மெல்ட் ஆனதுக்கப்புறமா அதில் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதே பேனில் வந்து கீ இருந்துச்சுன்னா அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு 1/2 கப் ரவை, 1 கப் வந்து ராகி ஃப்ளார் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கருகிட வாய்ப்பு இருக்குது. சிம்மில் வச்சு நல்லா வெந்து வர வரைக்கும் வறுத்து விடுங்க. அதே மாதிரி இதில் வந்து ராகி ஸ்மெல்லும் வரும், ரவை வந்து வேகாம போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து விடுங்க. வறுத்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு வந்து சர்க்கரை பாகு தேவைப்படும். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் இல்லைன்னா பனங்கற்கண்டு இதெல்லாம் எது வேணுமோ எடுத்துக்கிட்டு அது ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது வரைக்குமே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ராகி ஃப்ளார் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஸ்பீமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதாவது அதில் வந்து அந்த ஹீட்லேயே நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஹீட் வச்சு நல்லா வேக வச்சு விடுங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. இல்லைன்னா ஒரு சிலருக்கு 1/4 கப் தேவைப்படும். மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து. இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு. ஸோ பழைய மாவுன்றதுனால இதுக்கு வந்து எனக்கு அரை கப்லேருந்து 1/4 கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணேன். நல்லா அந்த மாவு தெரியாத அளவுக்கு, அதாவது மாவு நல்லா வெந்து வர அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு பால்ஸ் பால்ஸாக அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மனதார சமைச்சு வயிறார சாப்பிடுங்க.